குறைவான உளவியலார்கள் சிக்கலில் தேசியக்கல்வி! சமூக ஊடகங்களின் தாக்கம், பெற்றோர்களின் பங்கு, ஆயுதங்கள் மற்றும் வன்முறை குறித்த கண்ணோட்டம், மாணவர்களின் மன ஆரோக்கியம் போன்றவற்றில் அரசு தன் கவனத்தைச் செலுத்த மறந்துவிடுகின்றது. இன்று ஒரு தேசிய கல்வி உளவியலாளர் psychologue de l'éducation nationale 1500 மாணவர்களின் பொறுப்பை ஏற்க வேண்டியுள்ளது என்று சோபி வெனதிதே வருத்தம் தெரிவித்துள்ளார். அந்த அளவிற்கு மிகக் குறைவான உளவியலாளர்களை மட்டுமே தேசிய கல்வி அமைச்சு நியமித்துள்ளது. ஆழ்ந்த பகுப்பாய்வு: கல்வி முறையில் உளவியல் ஆதரவு போதாமையால் இது ஒரு முறையான தோல்வி. உண்மையான தீர்வுகளாக மாணவர் உளவியலாளர் விகிதத்தை மேம்படுத்துதல், ஆரம்ப கட்டத்திலேயே மன ஆரோக்கிய தலையீடுகள், பெற்றோர் பள்ளி ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் போன்றவற்றை பேண அரசு மறந்துவிடுகின்றது அல்லது மறுத்துவிடுகின்றது. ஆயுதங்களை கண்டறிவதை விட இளைஞர்களின் வேதனைகளை புரிந்து கொள்வதே முக்கியம் என சோபி வெனதிதே உறுதியாக நம்புகின்றார்.